India vs England T20 series வந்து ஸ்டார்ட் ஆக போகுது கைஸ் வந்து. அந்த மேட்ச்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் வந்து இந்தியன் டீம் வந்து எடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த சஞ்சு சாம்சன்லாம் சூப்பரான ஃபார்மில் இருக்கிறாருன்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. ரிங்கு சிங் பேட்டிங் ஆடுற மாதிரி, ஹர்திக் பாண்டியா பவுலிங் போடுற மாதிரி, அதில் அக்சர் பட்டேல் ஸ்பின்னு போடுற மாதிரி அஃபிஷியலாக நம்ம பிசிசிஐ வெளியே விட்டாங்க. அது இல்லாமல் ஒரு சரியான ஒரு மேட்சாக இருக்கும் இங்கிலாந்து. என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு ஹை ஸ்கோர் மேட்ச் தான் கைஸ். ஏன்னா இங்கிலாந்து ஒரு T20 சைட்னா ஒரு பயங்கரமாக ஆடுவாங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிற நமக்கு கரண்ட் இந்தியன் டீம் கூட T20 சைட்லேருந்து ஒரு பயங்கரமான 200 ரன் மேலே தான் குறைஞ்சது அடிச்சிடுறாங்க. ஏன்னா யாருன்னா எந்த டீம் பவுலிங் போட்டாலும் 200 ரன் கன்ஃபார்ம். ஏன்னா ரிங்கு சிங்கே வேறு இருக்கிறாரு. அவர் இருக்கிறதே ஒரு ரொம்ப ஒரு பெனிஃபிட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இந்தியன் டீம் பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் முகமது ஷமி வந்து வந்துட்டார். பவுலிங்கில் வந்து ஒரு சரியான ஒரு ஃபார்ம் வந்துட்டார். அல்லாமல் திலக் வர்மா பற்றி நம்ம சொல்லி தெரியல. நம்பர் 3 வந்து 2 செஞ்சுரி 3 செஞ்சுரி அடிச்சார். ஆனால் கம்பல்சரி அவர் தான் ஓப்பனிங் பார்த்தா சஞ்சு சாம்சன் நம்ம இவர் கன்ஃபார்ம் ஆடுவார். ஏன்னா அபிஷேக் சர்மா வேறு எந்த மாற்றமும் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹார்திக் பாண்டியாவாக இருக்கிறாரு. ஹார்திக் ஆல்ரவுண்டர் ஃபார்மர் பவுலிங் போட ஆரம்பிச்சார். இதில் சூப்பராக ஒரு பங்களிப்பு அவர் டீமுக்காக கொடுத்துருவாரு. அது முகமது ஷமி வந்து ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இந்த இம்பாக்ட் இதில் கிரியேட் பண்ணிட்டாருன்னா கன்ஃபார்மாக சாம்பியன் ட்ராஃபில் ஸ்குவாடில் எடுத்துட்டாங்க, கன்ஃபார்ம் வாய்ப்பு கிடைக்கும் அவருக்கு. அது இல்லாமல் நம்ம பிசிசிஐ வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டாங்க நம்ம முகமது ஷமி. ஏன்னா ரொம்ப 2024 வந்து ODI world கப்பை வந்து ஒரு அடிக்கலை. இருந்தாலும் ரன்னர் அப் வந்து ஒரு முக்கிய காரணம் வந்து முகமது ஷமி. ரொம்ப எல்லா மேட்சும் மேலே ஒரு 7 7 6 மேட்சும் தான் ஆடினார். அதில் சரியான இம்பாக்ட் கிரியேட் பண்ணி டாப் விக்கெட் டேக்கராக வந்தது அவர் தான் கைஸ் அந்த வீட்டில். அதனால் ஒரு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பவுலிங் இல்லாமல். இப்போ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பவுலிங் லைனப் இருக்குது நம்ம இந்தியன் டீமுக்கு. பார்த்து வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் guys. Like and share, subscribe.